ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர சப்ரியலிங்கேஸ்வராய பூதநாத சிவநர்த்தன பிரியாய சகல லோக சஸ்திரிபாய. திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதிலவன் பிரம்மனே காக்கும் போதிலவன் விஷ்ணுவே நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம் சபைகளில் ஆடும் பாதம் சுடரே ஆட செய்தது ஏனோ. அமுதமே வேண்டும் என்று கடலையே கடைந்த போதில் அதில் உரம் நஞ்சை உண்டேற்றார் ஏனோ. சதுர்வேதம் பாடவே கவியாவும் போற்றவே எமை காக்கும் வந்த நீ புவியாவும் காப்பாய் நீ. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர. ஓம் ஓம். வேதகீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே, எழிற் கோலங்கள் காட்டி ஆடும் நாதனை பாடுதே. ஆரூரன் தந்த பாடல் அடியாரை போற்றுதே, அதில் காணும் நாயன்மாரின் பக்தியை பாடுதே. சம்பந்தம் தேவாரம் கேட்டு சாம்பல் பெண்ணானதே, அப்பத்தம் தாண்டவம் கேட்டு நாகம் உயிர் தந்ததே. அடநாடென்ன காடென்ன குலம் என்ன பிரிவன் எல்லாரும் அடியார்களே. திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய பாகனே ஈசா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. காலனை மிதித்த பாதம் வீதியில் சென்றதே, காலமும் கடந்த தெய்வம் தூதனாய் நின்றதே. அடியவர் உணவுக்காக பொதி சோறு சுமந்ததே, அனைவரும் போற்றும் வண்ணம் அற்புதம் புரிந்ததே. வேடன் தன் தந்தன் வேடன் தன் தன் கந்தன் தாளே புகழ் மேவினார், நந்தன் தன்னன் வேகத்தை தந்தே சிவமாக்கினார். 63 அருள் பெற்ற நாயன்மார் புகழ் பாடி போற்றிடுவோம்.
திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே நீக்கும் போதில் அவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம் சபைகளில் ஆடும் பாதம் சுடலில் ஆட செய்தது ஏனோ. அமுதமே வேண்டுமென்று கடலையை கடைந்த போதில் அதில் வரும் நஞ்சையேற்றார் ஏனோ. சதுர்வேதம் பாடவே கவியாவும் போற்றவே எம்மை காக்கும் வந்த நீ புவியாவும் காப்பாய் நீ. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ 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 சங்கர. ஓம் ஓம் ஓம். திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய பாகனே ஈசா.